வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகை ஜமுனா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். ஜமுனா பொதுவாக படப்பிடிப்புக்கு தாமதமாகத்தான் வருவார் என்று பெயர் எடுத்திருந்தார். ஆனால் சிவாஜி கணேசனுடன் கதாநாயகியாக நடிக்க தொடங்கியதில் இருந்து சரியான நேரத்திற்கு படப்பிடிப்புக்கு வரத் தொடங்கிவிட்டார். படப்பிடிப்பிற்கு வந்த அந்த இரண்டு பெரிய நடிகர்களை 1.5 மணி நேரம் காக்க வைத்து மிகவும் தாமதமாக வந்தார் அந்த கதாநாயகி. ஏற்கனவே அந்த இரண்டு நடிகர்களுக்கும் இடையே உள்ள நல்ல உறவும் இல்லை, பேச்சுவார்த்தை கூட கிடையாது. நடிகை மிக தாமதமாக வந்து எரிச்சல் ஊட்டினாலும் அது ஒரு வகையில் நல்லதாக போயிற்று. இருவரும் மெதுவாக பேசத் தொடங்கினார்கள். இடைவெளியும் குறைந்தது. இருவரும் ஒரு ஒப்பந்தத்திற்கும் வந்தார்கள். இனி அவர்கள் அந்த நடிகையுடன் எந்த திரைப்படத்திலும் நடிக்கக்கூடாது என்பதே அந்த ஒப்பந்தம். இது நடந்தது 1958ஆம் ஆண்டு. படம் AVMஇன் பூகை லாஸ் தெலுங்கு தமிழ். அவ்விரு நடிகர்களும் NT ராமாராவும் ஏ நாகேஸ்வர ராவும் தான். தாமதமாக வந்த அந்த நடிகையின் பெயர் ஜமுனா. திரைப்படத்தின் இயக்குனர் கே. சங்கர் அவர்கள். NT Ramarao, ஏ நாகேஸ்வர ராவ் இருவராலும் அவர்களது படங்களில் நடிக்க தடை விதிக்கப்பட்ட ஜமுனா கலங்கவில்லை. தடபுடலாக தமிழ் திரைப்பட உலகில் நுழைந்தார். ஏற்கனவே ஜமுனா AVMஇன் குழந்தையும் தெய்வமும் திரைப்படத்தில் ஜெய்சங்கருக்கு ஜோடியாக நடித்திருந்தார். குட்டி பத்மினி இரு வேடங்களில் நடித்து தேசிய விருது வாங்கிய திரைப்படம் அது. ஆண்டு 1956. இதே ஆண்டில் ஜமுனா நடித்த நாகதேவதையும் பெரிய வெற்றியை பெற்றிருந்ததால் ஜமுனா தமிழ் ரசிகர்களுக்கு நன்கு அறிமுகமாகியிருந்தார். தெலுங்கு முன்னணி நடிகர்களால் கைவிடப்பட்ட ஜமுனா தமிழ் திரை உலகின் இமயமான சிவாஜி கணேசனை சந்தித்து உங்களோடு இணைந்து நடிக்க நான் விரும்புகிறேன், உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். சிவாஜி அப்போது மருதநாட்டு வீரன் என்ற திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். அந்த திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்க ஜமுனா தேர்வானார். உடனடியாக விக்ரம் ஸ்டுடியோ அதிபர் பி.எஸ். ரங்கா தயாரிக்க இருந்த நிச்சய தாம்பூலம் திரைப்படத்தில் சிவாஜியின் ஜோடியாக நடிக்க ஜமுனாவை ஒப்பந்தம் செய்தார். மூன்றாவதாக தயாரிப்பாளர் இயக்குனர் பி.ஆர். பந்துலு தங்கமலை ரகசியத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக ஜமுனாவை நடிக்க வைத்தார். அதில் ஜமுனா பாடுவதாக அமைந்த அமுதை பொழியும் நிலவே என்ற பாட்டு இசை டி.ஜி. லிங்கப்பா இன்றும் ரசித்து கேட்கத்தக்கது. சிவாஜியுடன் ஜமுனா நடித்த அடுத்த திரைப்படம் தெனாலிராமன். இப்படங்களால் ஜமுனாவின் புகழ் வெகுவாக உயர்ந்தது. ஜமுனாவை பற்றி ஒரு பத்திரிகையாளர் சிவாஜியிடம் ஜமுனாவை பற்றி ஏதாவது சொல்லுங்க சார் என்றார். தெனாலிராமன் படப்பிடிப்பில் ஜம்முன்னு ஒரு நடிகைன்னு எழுதிக்கங்களே என்றார் சிவாஜி சிரித்துக்கொண்டே. சூழ்நிலை மாறவே ஜமுனாவிற்கு தடை போட்ட என்.டி. ராமாராவும் ஏ. நாகேஸ்வர ராவும் கோபத்தை தூக்கி போட்டுவிட்டு மீண்டும் ஜமுனா அவர்களை நடிக்க வைத்தனர். ஜெமினி கணேசன், KR. Vijaya நடித்த ஏவிஎம்மின் ராமு திரைப்படம் தெலுங்கில் தயாரானது. என்டிஆர், நாகேஸ்வர ராவ் திரைப்படங்களில் அவர் நடித்தார். தமிழில் விஜயா நடித்த ரோலில் தெலுங்கில் ஜமுனா நடித்தார். ஜெமினி கணேசனுடன் மிஸ்ஸி அம்மாவில் சாவித்திரிக்கு போட்டியான ஒரு ஜாலியான ரோலில் ஜமுனா அவர்கள் நடித்தார். ஜமுனாவும் ஜெமினியும் பழகுவதைக் கண்டு சாவித்திரி மனதுக்குள் பொறாமைப்படுவார், எரிந்து எரிந்து விழுவார். அந்த சூழலில் ஜெமினி கணேசன் பாடுவதாக அமைந்த பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் என்ற பாடலில் ஏனோ ராதா இந்த பொறாமை யார்தான் அழகில் மயங்காதவரோ என்ற பாடல் வரிகளில் சாவித்திரியின் எரிச்சலான நடிப்புக்கு பொருத்தமான ஈடாக அமைந்தது ஜமுனா அவர்களின் ஜாலியான நடிப்பு. mgr நடித்த தாய் மகளுக்கு கட்டிய தாலி திரைப்படத்தில் அவருடன் ஜமுனா, கண்ணாம்பா, ராஜ சுலோச்சனா ஆகியோர் நடித்தனர். இந்த திரைப்படத்தின் கதையை பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியிருந்தார்.
உரையாடலை எழுதியவர் ராம அரங்கண்ணல். இந்த படப்பிடிப்பு முழுவதிலும் ஜமுனா அவர்கள் படப்பிடிப்பிற்கு அரை மணி நேரம் முன்பதாகவே வந்துவிடுவார். முன்னெல்லாம் படப்பிடிப்புக்கு நீங்கள் லேட்டாக வருவீங்கன்னு தெரியும், இப்போ எல்லாம் சீக்கிரமாக வந்துடுறீங்களே என்று கேட்டதற்கு, சிவாஜி சாரோட நடிக்க ஆரம்பித்ததிலிருந்தே முன்னாடியே ஷூட்டிங்குக்கு வந்து விடுவேன். காரணம் எல்லோருக்கும் முன்னாடியே அவர் வந்துடுவார். இந்த திரைப்படம் mgr அவர்களின் படம், அண்ணா எழுதிய கதை. அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நான் மிகவும் சின்ன பெண். இன்னும் சொல்லப்போனால் நான் என்னை அவங்களோடு ஒப்பிட்டு கொண்டதே தவறு. பெரியவங்களோட இணைந்து நானும் நடிக்கிறேன். இது எனக்கு பெரிய பெருமை என்றார் ஜமுனா அவர்கள். ஜெமினி கணேசனுடன் ஜமுனா நடித்த வெற்றி திரைப்படங்களில் ஒன்று நல்ல தீர்ப்பு. ஜெமினி கணேசன், ஜமுனா, ராகினி, துரைராஜ் நடித்த இந்த திரைப்படத்திற்கு திரைக்கதை வசனங்களை எழுதியவர் முரசொலி மாறன். இயக்கம் டி. பிரகாஷ் ராஜ் மற்றும் தாதா மிராசி இயக்கத்தில் சின்ன அண்ணாமலை தயாரித்த கடவுளின் குழந்தையில் கல்யாண்குமார், ஜமுனா, எம்.ஆர். ராதா ஆகியோர் நடித்தனர். எஃப். நாகூர் தயாரித்த குடும்ப விளக்கு திரைப்படத்தில் நரசிம்ம பாரதி, எம்.வி. ராஜம்மா ஆகியோருடன் நடித்தார் ஜமுனா அவர்கள். mgr திரைப்படங்களை தயாரித்த கனகசபை செட்டியார் தயாரித்த அன்பு சகோதரர்கள் திரைப்படத்தில் ஏவிஎம் ராஜன், ஜமுனா அவர்கள் நடித்தனர். கால சக்கரத்தின் சுழற்சியில் கதாநாயகிகள் சில ஆண்டுகளுக்கு பிறகு அம்மா வேடங்களில் தோன்றி நடிப்பது இயல்பானது. ஜமுனாவும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. ஏவிஎம் 1983ஆம் ஆண்டு தயாரித்த தூங்காதே தம்பி தூங்காதே திரைப்படத்தில் கமலஹாசனின் தாயாராக தோன்றி நடித்தார். ஏவிஎம் திரைப்படங்கள் பலவற்றில் நான் நடித்திருக்கிறேன். அவர்களது தூங்காதே தம்பி தூங்காதே திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்களின் தாயாராக நான் நடிக்க வேண்டும் என்று ஏவிஎம் சகோதரர்களும் டைரக்டர் எஸ்பி முத்துராமனும் கேட்டுக்கொண்டனர். நானும் உடனே ஒப்புக்கொண்டேன். முக்கியமான காரணம், கமலஹாசனை எனக்கு மிகவும் பிடிக்கும். அவர் உண்மையிலேயே ஒரு சகலகலா வல்லவன் என்றார் ஜமுனா அவர்கள். ஜமுனா கதாநாயகியாக பவனி வந்தபோது மிகவும் வேகமாக கார் ஓட்டுவார். ஒரு முறை அவர் வேகமாக கார் ஓட்டி சென்றபோது அவரது காரை தாண்டி இன்னொரு கார் சென்றது. இரண்டு கார்களும் நின்றன. பின்னால் வந்த காரிலிருந்து இறங்கிய சிவாஜி கணேசன் அவர்கள், இவ்வளவு வேகமாக காரை ஓட்டாதே, உன்னை நம்பி பல தயாரிப்பாளர்கள் இருக்காங்க என்று கூறி சிரித்தார். சாரி சார், இனிமேல் வேகமாக காரை ஓட்ட மாட்டேன் என்றாராம் ஜமுனா அவர்கள். எனது நலனில் அவருக்கு எவ்வளவு அக்கறை என்று ஆச்சரியப்பட்டார் ஜமுனா அவர்கள். தமிழக அரசின் mgr விருது 2000 ஆண்டில் ஜமுனா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவருக்கு mgr விருதை வழங்கினார். mgr அவர்களுடன் இணைந்து நடித்துள்ள எனக்கு mgr விருது கிடைத்ததை நான் மிகவும் பெருமையாக நினைக்கிறேன் என்றார் ஜமுனா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.